வாணே வாணே, இங்கிட்டு வாணே. ஐயா இருக்க இருக்க. வாங்க வாங்க, அது பிடிச்சிக்கார.
வீடியோ ரெக்கார்ட் பண்ணல.
மேயர் மேயர்
மேயர் மேயர்.
சார் சார், தட்டு தட்டு நகட்டுங்க.
அண்ணே புஷ்பாஜனே முன்னாடி வாங்க. ஆ வா வா. ஆ வா. சரி.
அதையும் சாத்திருப்பா. செல்போன் பின்னாடி போயிருங்க.
இந்தா கூப்பிட்றேன். வேலைக்கு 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 போங்க போங்க. போட்டு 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 யாரு வேணாம் போங்க.
விட்டு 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 விட்டு, வேண்டாம் வேண்டாம்.
வா எடு. ஆமாம், வா எடு. வரேன் வரேன் வரேன், இந்த வரேன் இருங்க. ஆ ஓகேண்ணே. ஆ அதான் அதான் வரேன். எடுத்து தானே இருக்கேன். எடு எடு எடு. வாங்க வாங்க ஜி. ஆமாம் ஆ தான் வந்துடு வந்து.
போட்டோ இல்லையா?
நான் இருக்குண்ணே, நான் போகிறேன், அங்கே போகிறேன்.
மண்டல போடு. Okay okay okay.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பண்ணி விளங்க. அண்ணா இங்கிட்ட சைடு சைடு. ஓகே ஓகே. இந்த அவர் போட்டாங்களே. அண்ணே மண்டல தலைவர் சாலி வாங்கினே போட சொல்லுங்க. மண்டல தலைவர், மண்டல தலைவர் போடுங்க.
ஆரப்பாளையம் போயிட்டு.
ஆ ரைட். வாங்க வாங்க. அண்ணா முருகண்ணா இங்கிட்டு வாங்க. செந்தில் சார் அன்பணிக்கு வாங்க. எதுக்கு இருக்கட்டும், வாங்க இங்கிட்டு வாங்க வாங்க. ஐயா இங்கே பாருங்க. வாங்க வாங்க. ஸ்வீட்டு கொடுங்க அப்படியே. இல்லை இல்லைங்க வாங்க. Right right okay okay. கொடுங்க ஸ்வீட்டு. புஷ்பாச்சனை கொடுங்க. செல்வகுமாரே புஷ்பாச்சனை கொடுங்க. புஷ்பாச்சனுக்கு தம்பி வந்துருக்காரா?